இந்த சிறப்பான கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்புரையாற்ற இருக்கும் தமிழக காங்கிரசின் தலைவர், தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் புதிய விடியல், என்னுடைய அன்பு சகோதரர் திரு செல்வ பெருந்தகை அவர்களே, இந்த விழாவிலே பங்கேற்றுள்ள முன்னாள் மத்திய அமைச்சர், முன்னாள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர், என்னாலும் என் பேரன்புக்குரிய என் அருமை அண்ணன் சு திருநாவுக்கரசர் அவர்களே, இந்த விழாவிலே பங்கேற்றுள்ள முன்னாள் மத்திய அமைச்சர், முன்னாள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் அருமை அண்ணன் திரு KV Thangabalu அவர்களே, விழாவிலே உரையாற்றி சென்றிருக்கும் அருமை அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, மேடையிலே அமர்ந்துள்ள தலைவர்களே, என் எதிரே வீற்றியுள்ள தேசிய நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சுருக்கமாக பேசச் சொல்கிறார்கள், ஆகவே சுருக்கமாகவே பேசிவிடுகிறேன். கட்சியை கட்டமைப்பது, காங்கிரஸ் பேரியக்கத்தை தமிழ்நாட்டில் எப்படி வலிமைப்படுத்துவது என்பது பற்றி தான் இந்த கூட்டங்கள் தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு நமக்கு ஒரு சிறப்பான தலைவரை நம்மளுடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தந்திருக்கிறார்கள். பல பேருடைய மனதில் நிழலாடும் கேள்வி ஒன்றுக்கு சுருக்கமாக நான் பதிலளிக்க விரும்புகிறேன். ஒரு சாதாரண எளிய விவசாய குடும்பத்தை சார்ந்த, ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த ஒரு இளைஞருக்கு எப்படி பெருந்தலைவர் காமராஜர், பகுத்தறிவு பகலவன் பெரியார், மூதறிஞர் ராஜாஜி உட்கார்ந்த நாற்காலியிலே உட்கார முடிந்தது என்பது பலருக்கும் ஆச்சரியமான விஷயம்தான். யாருடைய சிபாரிசின் பேரிலும் அவரை அங்கே உட்காரப்படவில்லை. தேனியை போன்று இந்த மனிதன் உழைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த உழைப்பை பார்த்த நம்முடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தமிழகத்திலே காங்கிரஸை கட்டமைக்க சரியான மனிதன் இவர்தான் என்று தேர்ந்தெடுத்து பல தடைகற்களை தாண்டி அவரை இங்கே தமிழக காங்கிரசுடைய தலைவராக நியமித்திருக்கிறார்கள். எங்கே மார்ட்டின் லூதர் கிங், அமெரிக்காவின் புகழ்பெற்ற விடுதலை வீரர், ஒரு சிறப்பான கோட் செய்திருக்கிறார். எங்கே நீங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறதோ அங்கே உங்களுடைய விசுவாசம் தொடரும் என்று. அங்கே கருப்பின மக்களுக்காக போராடிய அந்த தலைவன் இயேசுவின் போதனைகளையும் மகாத்மா காந்திஜியின் வழிமுறையும் நடத்தி அஹிம்சா வழியிலே அங்கே இருந்த கருப்பின அமெரிக்கர்களுக்கு விடுதலையை வாங்கி தந்தார். அதை போன்று நம்முடைய செல்வ பெருந்தகை அவர்களும் பல காலமாக எந்த அரசியல் இயக்கத்திலும் இல்லாமலும் எந்த அரசியல் பின்புலமும் இல்லாமல் தன்னுடைய இளமை காலம் தொட்டே தலித்தின மக்களுக்காக போராடியதால் அவருடைய கவனம் முழுவதும் தலித்தின சமுதாயத்தை முன்னேற்றுவதிலே இருந்தது. இதையெல்லாம் கண்டுதான் நம்முடைய தலைவர் நேரடியாக அவரை SC department துறையிலிருந்து தமிழ்நாடு காங்கிரசின் தலைவராக நியமித்திருக்கிறார். அத்தகைய தலைவர் உழைத்து கொண்டிருக்கிறார். அவருடன் சேர்ந்து நாமும் உழைப்போம். காங்கிரசுக்கு உங்களுடைய உன்னதமான உழைப்பை தாருங்கள், நீங்களும் உயருங்கள், காங்கிரஸை உயர்த்துவோம். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.